ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு நிசான் டெரனோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு டீசல் வண்டி, ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் கார் எல்லாராலையும் வாங்குற ஒரு பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபோக் லாம்ப் எல்லாமே வந்துடும் நமக்கு. இது வந்து ஒரு டாப் மாடல் வண்டி. பாடி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கும். ஒரிஜினாலிட்டி மாறாமல் எங்கேயுமே டச்சப் ரீபெயிண்ட் கிடையாது. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்கலாம். பாருங்கள், சைடு லுக்குமே அப்படி தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பம்பரில் மட்டுமே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மட்டும் இருக்குது, மற்றபடி ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. டயர் எல்லாமே ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. வண்டியில் எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போதே ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். வண்டியோட பேக் சைடு பார்த்துட்ருக்கோம். பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்க்கோம். லெஃப்ட் சைடுமே அப்படி தான் தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக இருக்குது, அது வந்து தெரியாது, ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நாலு விண்டோஸுமே பார்த்திங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர் எல்லாமே நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. டேஷ்போர்டுமே சேம் அதே மாதிரி தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்கும்போதே. டாப் ரூஃப் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பேக் சீட்டுமே அப்படி தான் நீட்டாக இருக்குது. வண்டி இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாகவே இருக்குங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி இப்போ ஃபஸ்ட் கியரில் இருக்குது. இப்போ நான் செகண்ட் கியர் மாற்றிட்டு அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி செகண்ட் கியர்லேயே ஐம்பதுக்கு மேலே போயிடுச்சு. இப்போ தேர்ட் கியர் மாற்றிருக்கேன். வண்டியில் லேக் எதுவுமே இல்லை. பிக்கப் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது.
எந்த கியரில் போனாலுமே அந்த ஆக்சிலேட்டரை மிதித்த உடனே அப்படியே ஒரு இழுக்கிற ஃபீல் நமக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இன்ஜின் டர்போ எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது நமக்கு. வண்டியோட ஸ்டேரிங் பொறுத்த வரைக்குமே அப்படி தான் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ வந்து ஏசி ஆனில் தான் இருக்குது. ஏசியோட கூலிங்குமே பக்காவாக இருக்குது. கிளச்சு கியரு எல்லாமே சேம் அதே மாதிரி தான், நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. வண்டி ஓட்டும் போதே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் தான் இருக்குது. ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிற வண்டியை ஓட்டுற ஃபீல்லாம் நமக்கு இல்லை, பக்காவாக இருக்குது. அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் அந்த ஸ்பீடு பிரேக்கரில் அப்படியே ஸ்பீடாக போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஃபீல் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா சவுண்டு கூட நமக்கு வரல. அந்த அளவுக்கு வந்து சஸ்பென்சர் நாலுமே பக்காவாக இருக்குது. வண்டியில் தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே நமக்கு வரல. மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. நல்ல ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு லேட்டஸ்ட்டான வண்டி தான். நிசானில் டெரனோ ஒரு டீசல் வண்டி, ஒரு இருபது கிலோமீட்டர் வரைக்குமே மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு S U V அப்படின்னு சொல்லலாம். வண்டி வந்து ஒரு top model, top end model. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோன்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டெரனோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். இதுவுமே கண்டிப்பாக ஃபிக் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தை தான் பார்க்கணும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.